சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சித்திரகுப்தரின் அருளை பெறுவதற்கு ஒரு பொன்னான நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த சித்ரா பௌர்ணமியில் வரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்வதன் மூலம் செல்வத்தை பெருக்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம கர்ம வினைகளையெல்லாம் துடைத்து நம் தலையெழுத்தையே மாற்றுவதற்கு ஏற்ற ஒரு அற்புதமான நாள் தான் சித்ரா பௌர்ணமி. இந்த வருடம் 2025ஆம் வருடம் மே மாத 12ஆம் தேதி திங்கட்கிழமையோடு இந்த சித்ரா பௌர்ணமி வருது. புனித நதிகளில் நீராடி விரதமிருந்து தானங்கள் செய்து சித்திரகுப்தரை வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஒரு உன்னதமான நாள். நம் பாவங்களெல்லாம் நீங்கி நன்மைகளை பெருக்கிக் கொள்ள இந்த அற்புதமான நாளில் வரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான நேரம். சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது பௌர்ணமியோ அமாவாசை திதியோ முடிவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவும் ஒரு மணி நேரத்திற்கு பின்பாகவும் வரக்கூடிய அந்த நேரம்தான் அற்புதமான சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த சோடசக்கலை நேரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா மே 12ஆம் தேதி வருது. பௌர்ணமி முடியும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா இரவு 10:44 மணிக்கு பௌர்ணமி திதி முடியுது. சோடசக்கலை ஆரம்பிக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா மே 12ஆம் தேதி இரவு 9:44 மணிக்கு துவங்கி மே 12ஆம் தேதி இரவு 11:44 மணி வரைக்கும் இருக்குது. பௌர்ணமி திதி முடிவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவும் ஒரு மணி நேரத்திற்கு பின்பாகவும் வரக்கூடிய இந்த அற்புதமான நேரம்தான் சோடசக்கலை நேரம்.